ல்லா சந்திரோராஜ சுரநாமம் கர்ணாய ஜெயபகட ஐ நாமக பல்லவர்கா லேக நாயக பல்லவர்கா ஆ நீ பாதமே பன்னுன்னி மாதேமி நீயட்கு பல்லவர்கா நீயட்கு கோண்டனிக்க புரியல சுக்கே பத்தலக வந்துலமா ஐ என்னதே நீவுற தீபதிரில்ல குப்பிட்டு இருக்கே எல்லாவாய் சலக வந்துல மணி அதலங்க அவன மண்டபஞ்சமா காக ஆனால் <kritik> <specual> <tiCor scary> <having>

对对对 மகாமந்திரிந்த <laughs> மாநாடு <laughs> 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 అయ్యో నువ్వు కర ఏ వతల అబ్బా మహమది నీ కొట్టుకే రాపిండి ఏయ్ ఏయ్ ఏరా ఏరా నువ్వు చచ్చరా నువ్వు వచ్చిన నా పని కాదరా ఇక్కడే నిన్ను నావు నేను అదే చెప్పా దేవులని రక్కల అక్కడ వల్లే ఎజితని బాహ్య దాసిచేది నేను ఏం చెప్పను నేను అంటాప్లా అప్పుడు ఇదానిని మనం బాగున చేసి పెద్ద మని వాడతరు కాలు వతను

மாறுகின்ற <laughs> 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 చెరా ఏమని <ip presents> <app> சரி ஹாய் Андрей ஏங்க தண்டை குள்ள பேரிப்பியா இந்த தண்டை குள்ள போகாக்கா இந்த சுண்டு குள்ள போடு சுண்டு காடா நீ தண்டை குள்ள போற காக்கா அவனம் நம்ம மச்சான் நம்ம போச்சுடா வை நம்ம மச்சானு காட்டி வா பாரினு கேந்தா ஏவனும் வந்து நக்கேந்துறான் நம்ம மண்டை கொடகா ஹாய் நம்ம ஹாலி கிட்ட வா அவரா ராமாயணமா

மகான